Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தான். என்ன மார்னிங்கே அறுவடை பண்ணுறேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. யாருக்காக அறுவடை பண்ண போகிறேன், என்னென்ன அறுவடை பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக Jaya's Garden சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. யாருக்காக அப்படின்னாக்க, என்ன சொல்கிறது, மாசமாக இருக்கிற ஒரு பொண்ணு, நமக்கு தெரிஞ்ச ஒரு நட்பு, அவங்களுடைய மருமகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக கொடுக்கணும்னு நினச்சிட்டு, பட் எதுவுமே ஏதாவது கத்திரிக்காய்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம கொடுக்கறது வழக்கம். பட் கீரை இதெல்லாம் நமக்கு கொடுக்க முடியலன்னா காலையில் பறிக்கணும். பட் வந்து எனக்கு வந்து நேற்று இந்த கீரை பற்றி பேசும்போது, அப்புறம் நம்ம 19 வகை கீரைகள் பறித்து கடையிறதெல்லாம் அவங்க பார்த்த உடனே வீட்டுக்கு வந்தாலாவது கீரையெல்லாம் வாங்கிட்டு வரலாம், அம்மாவுக்கு வந்து எடுத்துகிட்டே வர முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் சொன்னாங்களா. எனக்கு கொஞ்சம் அது கஷ்டமாக இருந்தது. சே, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு சீக்கிரமாக எழுந்துச்சு கிளம்பி நம்ம அவங்களுக்கு கீரையாவது கொண்டு போய் கொடுத்துடணும். எவ்வளோ கீரை, அதுவும் வந்து பால் தண்டு கீரை அப்படின்னோடனே கேட்டதே இல்லை, அதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. மாயன் கீரையா, அவங்களுக்கு எனக்கு ஒரே வயசு தானே. ஸோ அவங்க சொன்னாங்க, மாயன் கீரையா, வாழ்க்கையில் கேள்வியே பட்டதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கீரைகள் எல்லாம் அவங்களுக்கு நம்ம காமிச்சிட்டு, இது இது இந்த கீரை அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு, அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இந்த கீரையை நம்ம இன்னைக்கு சமைச்சு அவங்க மருமகளுக்கு அவங்க கொடுக்கறதுக்காக நம்ம இன்னைக்கு பறிச்சிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் நான் பறிக்கிறது அதாவதுங்க, மகிழ் மகிழ் மகிழ்வி மகிழ் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன சொல்றது, நம்ம Jaya's Garden மிகப்பெரிய மோட்டா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த விஷயத்துல இந்த மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்களேன். அப்பப்ப அதுல அதை வந்து உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால வந்து இது பண்ண முடியும். அதை நம்ம அனுபவிக்கணுங்க, சொன்னா புரியாது. ஸோ அதை நீங்க அனுபவிக்கணும்னா கண்டிப்பா நீங்க மாடி தோட்டம் வைங்க. இதுல என்னன்னா, நம்ம இதுக்காக கஷ்டப்படுறதில்ல. இப்போ கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போடவே இல்லை. 2 வருஷமா எனக்கு கீரைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் சொன்னா நம்ப மாட்டீங்க, வச்சு நீங்கெல்லாம் கீரை தொட்டியில கீரை வச்சு அதை சாப்பிட்றதுக்காக நீங்க பாடாப்பட்டு வளர்க்கறத விட, அப்பா எனக்கு போதும் போதும் இவ்வளோ கீரை அப்படின்னு சில நேரம் பிடுங்கி சில களைச்செடிகள்னு கீரையை பிடுங்கி போடுற அளவுக்கு எனக்கு கீரை வராங்கன்னா நம்புவீங்களாங்க? உண்மைதாங்க. நான் போன ஆடி பட்டத்துக்கு போட்டதுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்கும், போன ஆடிப்பட்டமா அதுக்கு முன்னாடி நல்லா இப்போ இது நமக்கு 2 கம்ப்ளீட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது கீரைகள்ல ஆரம்பித்தோம். அவ்வளோதாங்க. விதைகள் விட்டு தான் அந்த கீரையை அறுவடை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் கீரையே போடலை அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, மாயன் கீரையில ஒரு 10 எடுத்திருக்கேன். இதுல ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நம்ம இதுதாங்க கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, பால் தண்டா அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க பாருங்க, கஷ்டமா இருந்தது. ஸோ ஒரு பால் தண்டு. அதுக்கப்புறம் வேற என்ன, சாரணக்கீரை.
சாரணைக்கீரை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் கிராமத்திலே இருந்தாலும் இதை வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு களை செடினா எல்லாருக்கும் ஒரு இலக்காரம். அதனால களை செடியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பறிச்சு யாரும் விரும்பி சாப்பிட்றது இல்லை. இது வந்து குப்பைக்கீரை. இப்போதைக்கு நம்ம வந்து மண்ணோட தான் பறிச்சிருக்கோம். அப்புறம் வீட்டில் போய் வேரை மட்டும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்துடலாம். தண்டு, பச்சை தண்டு, பால் தண்டு, பச்சை தண்டு பறிச்சிருக்கோம். குப்பைக்கீரை பறிச்சிருக்கோம், சாரணைக்கீரை பறிச்சிருக்கோம். அச்சா, வேற என்ன? காணாவாழை இருக்கு நிறைய. ஸோ காணாவாழை பறிச்சிருக்கோம் பாருங்க. பார்த்தீங்களா, இதுதான் காணாவாழை. காணாவாழையில 2-3 வகை, 2 வகை இருக்குது. சரி, நம்ம இப்போதைக்கு ஒன்று பறிச்சிருக்கோம். வேற என்ன பறிக்கலாம் தேடுவோம். அவங்க முருங்கைக்கீரை நான் கடையை எல்லாத்தையும் போட்டு கடைவேன்னு சொன்னேன். அச்சோ, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் அகத்திக்கீரை, அதுனா இன்னொரு கீரை என்ன சொன்னேன், கசக்குமே, மணத்தக்காளி, இதெல்லாமா போட்டு கடைவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த 3 கீரையும் நம்ம கொடுக்க போறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து கசக்கும், அப்புறம் நறு நறுன்னு இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அதை நம்ம கொடுக்க போறது கிடையாது. பருப்பு கீரை, பருப்பு கீரை இல்லை, அதனால் தரைப்பசலை கீரை. ஸோ அதையும் கொடுத்துக்கலாம். தாராளமாக சாப்பிட்டுட்டு இதோட சுவையை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்களேன். அந்த மனசார சொல்லுவாங்க பாருங்களேன். அந்த ஒண்ணு போதுங்க, வேற எதுவுமே வாழ்க்கையில தேவையில்லை. இது ஃபுல்லாவே குப்பைக்கீரை. ஸோ குப்பைக்கீரையை போய் நிறைய கொடுக்க வேண்டாம். அரைக்கீரை, அரைக்கீரை கொஞ்சம் நிறையவே நிற்கிது. குட்டி குட்டியா நிறைய நிற்கி. ஒரு மூணு தண்டு பறிச்சுக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையும் கடைங்க, கடைஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஸோ அதனால அரைக்கீரை தான். அரைக்கீரை பறிச்சாச்சு. அப்புறம் வேற என்ன பறிக்கலாம்? பொடுதலை கொஞ்சோண்டு கொடுப்போம். ஏன்னா அவங்க இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. ஸோ தெரியாத கீரையை அறிமுகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவங்க வந்து அதை விரும்புவாங்கல்ல, விரும்பி அதை சமைக்க ஆரம்பிப்பாங்கல்ல. ஸோ பொடுதலை கொஞ்சம்.
வேற அவங்க விரும்புறதாவும் இருக்கணும்ல, அதுக்காக தான் தேடுறேன், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி கீரைக்கா பஞ்சம் நம்ம வீட்டில், கொல்லை கொல்லையா அவ்வளோ கீரை இருக்குது. ஆனாலும் சீனி, அது என்ன சீனி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, அதையும் பறிச்சு கொடுக்கலாம். ஏன்னா அதெல்லாம் சமைக்கலாம் அப்படிங்கிறதும் தெரியல. ரெண்டு இது ஒரு வகை பறிச்சாச்சு, இன்னொரு வகை. சரி, ரெண்டு வகை சீனி ஸ்வீட் பொட்டேட்டோ கீரை பறிச்சிட்டோம். சரி போதும், இதுவே நிறைய தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 3 பேர் தான், போதாது, தாராளம். இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பறிச்சிருக்கோம்? மாவு பூச்சி இருந்திருக்காங்க. சீனி சர்க்கரை வள்ளி கிழங்குல 2 வகை, சாரணக்கீரை, அதுக்கப்புறம் 2 வகை தண்டு, அப்புறம் பொடுதலை கீரை, அதுக்கப்புறம் குப்பை கீரை, காணாவாழைக்கீரை, அப்புறம் வேற என்ன, மாயன் கீரை, அதுக்கப்புறம் அரைக்கீரை, இவ்வளவும் நம்ம பறிச்சிருக்கோம். சரிங்களா? போதும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி எல்லாம் நட்புகளுக்கெல்லாம் கொண்டு போய் கீரைகள் கொடுக்கணும், அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பால் தட்டி கீரை அதுதான் ரொம்ப முக்கியமாக பறிச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அவங்க அப்படின்னா என்னன்னே தெரியாதுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு அவங்களுக்காக கொடுக்க போகிறோம். ஸோ நம்மளோட கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்கள மகிழ்விச்சு நம்ம மகிழணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக மாடி தோட்டம் வைக்கணும். நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளை சார்ந்தவர்களும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம அதுக்கு ஒரு கருவியாக இருக்கணும். அது மாதிரி நீங்களும் இருக்கீங்களா சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye. Happy gardening. Take கேர்மா.